நண்பர்களே, நாம் இன்றைக்கி இந்த பதிவில் வந்து பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போங்க. நாம் வந்து எப்போவுமே பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பன்னீர் வந்து வெறும் பாலில் தான் பன்னீர் செய்வோம் இல்லைங்களா? இப்போ நம்ம இந்த பதிவில் கொஞ்சம் வித்தியாசமாக வந்து பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. பால் வந்து ஒரு 100 எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது அரிசிங்க, புழுங்கல் அரிசி தாங்க. இதை வந்து ஒரு 100 எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக மிளகு, ஜீரகம், அடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவுங்க. அது வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. அப்படி கார்ன்ஃப்ளவர் மாவு நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா மைதா எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த பதிவை நம்ம எப்படி செய்கிறோங்கிறத பார்ப்போம் வாங்க. இப்போ எடுத்து வச்ச அரிசியை வந்து ஒரு கப்பில் போட்டுக்குங்க. போட்டு நல்லா தண்ணி ஊற்றி அலசி ஒரு 3 முறை 4 முறை அலசி அந்த அழுக்கெல்லாம் போக விட்டுட்டு கொஞ்சம் ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுட்டு அடுத்த பதிவு பார்ப்போங்க. நம்ம பாருங்கள், நம்ம அலசி எடுத்து வச்ச அரிசியை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. அது கூடவே நம்ம அந்த உருளைக்கிழங்கை வந்து பீஸாக அரிஞ்சு போட்டுடலாங்க. அடுத்து மிளகு ஜீரகம் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குக்கரில் வந்து ஒரு 2 விசில் விட்டு எடுத்துருங்க. பாருங்கள், நம்ம எடுத்து வச்ச அரிசி, உருளைக்கிழங்கு, மிளகு, ஜீரகம் அது வந்து அரிசி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு குக்கரில் வச்சு பாத்திரம் வச்சு தட்டு போட்டு மூடிடுங்க. விட்டு ஒரு 2 விசில் விட்டால் போதுங்க. ரொம்ப குழைய வேகணும்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, ஆறியும் ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிப்போங்க. பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவையும் போட்டுடலாம். அது கூடவே நம்ம பாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் பாலும் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா தண்ணி கூட கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கெட்டியாக அரைக்கணும், தண்ணியாக அரைக்கக்கூடாதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு தட்டில் எண்ணெய் ஊற்றி நல்லா அது ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதில் நம்ம அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டை வந்து நல்லா தடவி விடுவோங்க. பாருங்கள், நம்ம இந்த அரைச்ச பேஸ்ட்டை வந்து தட்டில் போட்டு நல்லா பரவலாக தடவி விட்டுருங்க. தடவி விட்டுட்டு இப்போ என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இல்லை ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி அது மேலே இந்த மாதிரி ஒரு பெரணை மாதிரி ஏதாவது வச்சுருங்க. இல்லை இது மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு கிண்ணம் கூட வச்சுட்டு அது மேலே வந்து நம்ம இந்த தட்டை வச்சுருவோங்க. வச்சுட்டு இது மேலே மூடி போட்டு மூடி ஒரு 1/4 மணி நேரம் கழித்து எடுத்து பார்க்குவோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு 1/4 மணி நேரம் கழித்து நம்ம திறந்து பார்ப்போங்க.
பாருங்கள், இப்போ இந்த பேஸ்ட் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் நண்பர்களே, எவ்வளோ அழகாக அருமையாக சாஃப்டாக பன்னீர் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ இந்த பன்னீரை வச்சு நம்ம கிரேவி பண்ணிக்கலாம், குருமா பண்ணிக்கலாம், எது வேணால் நம்ம செஞ்சுக்கலாங்க. நமக்கு என்ன டிஷ் வேணுமோ அதை செஞ்சுக்கலாங்க. செய்யறதுக்கு முன்னாடி நம்ம இதை வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றியோ இல்லை நெய் கொஞ்சம் ஊற்றி இதை கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு போட்டோம்னா குழையவே குழையாதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே.